ரசிக்கிறவங்க பாருங்கள், பார்க்குறவங்க சேனலை மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி ஒரு புது வீடியோ வந்துட்டுருக்கு. எல்லாமே பொங்கலுக்கு நிறையா சீரீஸ் வந்துட்டுருக்கு. அது மாதிரி இது பொங்கலுக்கு பொங்கல், காணும் பொங்கல், மாட்டுப் பொங்கல், உழவர் பொங்கல், எல்லா பொங்கலுக்கும் அப்படியே கண்டினியூவாக வந்துட்டு இருக்கு. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, பார்க்காதீங்க மறக்காம சேனலை லைக் பண்ணிட்டு பாருங்கள். புது புது வீடியோ. மாட்டுக்கு எல்லா கயிறு கட்டுற இது கடை பொங்கலுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. பேக்கரி ஊரில் போட்டிருக்காங்க. நிறையா கடை பொங்கலுக்கு நிறைய லீவ் விட்ருக்காங்க. சில கடை திறந்துருக்காங்க. அது மாதிரி தான் இது. இந்த பேக்கரியில் பார்த்தீங்கன்னா ப்ரெட்டு, பப்ஸு எல்லாமே இருக்குது. அப்படியே பார்த்துட்டு அப்படியே காய்கறி வரலான்னு சொல்லிட்டு மாங்காய் வாங்க வந்தோம். சரி மாங்காய் வாங்கிக்கலாம். மாங்காய் எங்கே இருக்குன்னு தேடுவோம். மாங்காய் எங்கே இல்லை கேட்போமா?
ஏய் வேணா வா, வேற கடையில் வாங்கி.
இல்லை.
இப்போ நாங்கள் இந்த கடைக்கு தான் வந்தோம்.
ம்
இந்த கடை.
ஊர் சைடில் பார்த்தீங்கன்னா எல்லா காய்கறியும் வந்து கடையிலேயே கிடைக்கும், மார்க்கெட்டில் கிடைக்கும். சென்னையை விட ஊர் சைடில் இருக்கிற காரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா காயும் காமிக்கிறேன் பாருங்கள். எல்லா காயும் ஊர் சைடில் விளைய வைக்கக்கூடியது ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் நல்லா ஆரோக்கியமானது காய்கறி உங்களுக்கு தெரியும். மளிகையில் பாருங்கள், பசங்க என்ன வாங்குறாங்க, சாக்லேட் வாங்க ரெடியாக வந்திருக்காங்க. சாக்லேட்டுக்காக நின்றுக்கிறாங்க, சாக்லேட் வாங்குறாங்க. சரி வாங்க கல்யாண வீட்டுக்கு போகலாம். இதாங்க நம்ம கல்யாண வீடு. எல்லாம் ready பண்ணி கோலம் போட்டு சூப்பராக காலையிலேயே வந்தாச்சு. ஏழு ஐம்பதுக்கெல்லாம் வந்தாச்சு. விடிய காலை குளிச்சுட்டு எல்லாம் ready பண்ணி பசங்களை ஏற்பாடு பண்ணி ready பண்ணி எல்லாம் வரத்துக்குள்ளே போதும்னு ஆயிடுச்சு. பாருங்க, தெருவில் வந்த உடனே சும்மா அப்படியே பிரம்மாண்டமாக கலர்ஃபுல்லாக ஒரு கோலத்தை போட்டிருக்காங்க. இதாங்க அந்த ஊர் பக்கத்தில் இருக்கிற வயல் எல்லாமே பார்த்திங்கன்னா செடி இது எல்லாமே சூப்பராக பீஸ்ஃபுல்லாகவே இருக்குது. ஊர் சைடுனாவே நல்லா நம்மளுக்கு மைண்ட் ரிலாக்ஸாக பீஸ்ஃபுல்லாக எப்பவுமே சூப்பராக இருக்கும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த புளியா மரமும் வீட்டுக்குள்ளேயே செம்ம பெருசாக இருக்குங்க. நிறைய நம்ம ரோட்டோரம் தான் பார்த்துருப்போம் பைபாஸில். இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே செம்ம பெரிய புளியா மரம்னா பார்த்துங்களேன்.
இங்கே பாருங்கள் வயல் எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள்.
இது வீடு சுற்றி பின்னாடி இருக்கிற வயல் எல்லாமே இதாக இருக்குது.
சுத்தூரம் எல்லாம் ready பண்ணி வச்சுக்கிறாங்க.
பார்க்கவே சூப்பராக நல்லா இது பண்ணி வச்சுருக்காங்க, ready பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இதில் செடி, பூச்செடி, கருவேப்பிலை செடி, மல்லி செடி அந்த மாதிரி எல்லாமே இருக்குது.
எல்லாம் ஃபுல்லாக வயல் தான்.
இந்த பின்னாடி தான் நம்ம போயிட்டுருக்கோம் சைடில். அதை காமிக்கிறேன் பாருங்கள். பின் பக்கமாக அந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா வயலில் வந்து உழுதுருக்காங்க.
கருவேப்பிலை செடி எல்லாம் பனிக்கு இதாகிடுச்சு.
அந்த உழுது மண் நல்லா வாரி இது பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி கண்டினியூவாக நம்ம புது புது வீடியோ வந்துட்டு இருக்கோம். சீரியஸ் மறக்காமல் பாருங்கள்.
கிராமத்துக்கு வந்திருக்கோம். ஒரு கிராமம்,
நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஒரு விசேஷத்துக்கு வந்திருக்கோம், நிச்சயதார்த்தத்துக்கு.
கண்டினியூ வந்துட்டு இருக்கோம். பாய்.
அது ஃபுல்லாக கிராமமாக இருக்க போது உங்களுக்கு இந்த வீடியோ ஃபுல்லாகவே கிராம வீடியோ. பாருங்கள் ஃபுல்லாக எவ்வளோ தூரத்துக்கு பாருங்கள். சும்மா மண் எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது இடமே. ஃபுல்லாக இந்த கிராம சைடுனா ஃபுல்லாக வயல், பக்கம் நெடுவல் ரோடு அது மாதிரி இருக்கும்.
மல்லிகைப்பூ செடின்னு நினைக்கிறேன். இதுதான் அந்த வீடு. காக்கனா பூ.
ஆடா ஏன் ரெடி எடுத்துன்னு? ஏய் தமிழ், வா உள்ள. மாட்டான்.
யாரு தெரியுமா?
தம்பிதான். மழை வர மாதிரியே இருக்கு பாரு. இது சசி.
tour என்ன?
ஆ,
தூரிட்டு தான் இருக்குது.
தூரின்னு தான் இருக்குது.
ஆ, ராத்திரி மழை, காலைல அஞ்சு மணி தான்.
நல்லா ஆனா.